இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோமா? இதை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக குறைவான நேரத்திலே குறைவான பொருட்களை வச்சு செய்யலாம். எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கொஞ்சமாக சோம்பு, பட்டை, நட்சத்திரப்பூ, 2 ஏலக்காய், 2 கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு பொடி பொடியாக நல்லா நைஸாக நறுக்கின 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமும் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக 2 பெரிய சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்த இந்த தக்காளியையும் நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா 1லேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பன்னீர் கிரேவியை பொறுத்தளவில் தக்காளியை எப்போதும் போல் நம்ம கட் பண்ணிவிட்டு சேர்க்குறத விட இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும்போது நமக்கு பன்னீர் கிரேவியோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ தக்காளியுமே நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் தக்காளியை நல்லா ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூடுதலாக கரம் மசாலா, தேவையான அளவு மஞ்சத்தூள். அவ்வளோதான், சேர்க்க வேண்டிய எல்லா மசாலாவுமே சேர்த்தாச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், எல்லா மசாலாவும் நல்லா சேர்த்து வதக்கி விட்ட பிறகு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ கிரேவியில் தண்ணி சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இந்த கிரேவி நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்துருச்சு. அழகாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே பன்னீர் கிரேவிக்கு தேவையான முக்கியமான பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு சின்ன பவுலில் ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இது ரெண்டத்தையும் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது ரெண்டத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு கிரேவியில் சேர்க்கும்போது இந்த பன்னீர் கிரேவிக்கு நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டு கிடைக்கும். அவ்வளோதான், இது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும், அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி எவ்வளோ அழகாக கொதிச்சு மேலே பபிள்ஸ் பபுள்ஸாக பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக சுகர் சேர்த்து செய்யும்போது ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் கிரேவியில் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு விதமான ரிச் டேஸ்ட்டும் இதில் கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ கிரேவி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே முந்திரி பருப்பையும் கசகசாவையும் தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுருந்தோம். அதை நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா கெட்டியாக இருக்குது. அதனால் முந்திரி பருப்பையும் கசகசாவையும் எந்த மிக்சி ஜாரில் அரைச்சோமோ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசிட்டு இந்த கிரேவியில் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கிரேவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்பவும் கிரேவி வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீர் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பன்னீரை பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் வீட்டிலே தான் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த பன்னீரை தான் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு பன்னீர் எப்படி செய்யணுங்கிற வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த லிங்கையும் நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்து வைக்கிறேன். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லா பன்னீரையுமே சேர்த்தாச்சு. பன்னீர் சேர்த்த பிறகு பன்னீர் உடஞ்சிராம லைட்டாக ஒரு முறை கிரேவியில் கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பன்னீர் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் நம்ம வந்து கிரேவியை கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், அடுத்த ஒரு 2 நிமிஷத்துலேயே கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சம் கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. இப்போ சேர்த்துருக்க கொத்தமல்லியையும் நல்லா அந்த கிரேவியில் ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லியையும் சேர்த்து கலந்து விடும்போது இந்த பன்னீர் கிரேவி நல்லா சாப்பிட்றதுக்கு வாசனையாகவும் அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் சூப்பரான டேஸ்ட்டில் பன்னீர் கிரேவி வீட்டிலே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை சப்பாத்தி, நான், பூரி, இட்லி, தோசை எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி நல்ல ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஹோட்டல்ஸில் கிடைக்கக்கூடிய அதே பன்னீர் கிரேவியோட ஒரு விதமான ரிச் டேஸ்ட்டும் இதில் கிடைக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை விடாமல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. Okay, bye.